அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome back to my channel. இன்றைய நாள் vlog வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் vlog-ஆக தான் இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைய நாள் vlog வந்து ஏர்லி மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையில் எழுந்து தொழுற வேலையெல்லாமே முடித்த உடனே வீட்டு வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடும். முதல்ல டீ இல்லாட்டி கொஃபியோட தான் வேலையே ஸ்டார்ட் ஆகும். அப்போ தான் வேலை செய்கிறதுக்கும் ஒரு சுறுசுறுப்பும் வரும். டீ காஃபி குடிக்காதவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டீ காஃபி குடிக்காதவங்களே லைஃப் பார்ட்னராக வந்தால் டீ காஃபி ஊற்றுற வேலையே இருக்காது. கிச்சனில் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் வேலை முடிஞ்ச உடனே கிச்சனை க்ளீன் பண்ணிடணும். கிச்சன் க்ளீனாக இருந்தாலே போதும், வீட்டில் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இன்றைய நாள் காலை சாப்பாடு கோதமாவு பாலப்பம். நான் ஏற்கனவே என் சேனலில் அரிசி மாவு பாலப்பு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் பாரம்பரிய முறையில் விறகடுப்பில் பாலப்பம் என்ன மாதிரி செய்வாங்கன்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கோதமாவு பாலப்பத்தை பார்த்தாலே எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு விளங்குமென்று நினைக்கிறேன். ரெண்டு கப்பளவில் கோதமாவு எடுத்திருந்தேன். ஒரு கப்பளவில் பச்சரிசை ரெண்டு மணித்தியாலம் ஊற வச்சு பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பளவில் துருவுன தேங்காய்ப்பூ எடுத்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதையுமே இது கூட சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் அளவில் ஈஸ்ட்டு, ஒன் டீஸ்பூன் அளவில் சீனி, தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து கட்டிகள் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கணும். மாவை பிசைஞ்சி கரைக்கும் போது சாதாரண தண்ணி இல்லாட்டி தேங்காய் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு மணித்தியால மாவை புளிக்க விட்டாலே போதும். இந்த மாவோட பதம் பார்த்தீங்கன்னா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கணும். டிக்கான தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மாவை ஊற்றிட்டு தேங்காய் பால் கொஞ்சம் மேலால் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி விடுங்க. கொஞ்ச நேரத்திலே திறந்து பார்க்கும்போது ஊற்றின தேங்காய் பால் மேலால் கொதிச்சு வரும். அந்த டைமில் சட்டியை விட்டு இறக்கிடுங்க.
எங்கட வீட்டை ஒரு தோட மரம் இருக்கு. அதில் உள்ள தோடம் பழத்தை தான் இப்போ நான் பறிச்சிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்குவோம் இல்லையா, குட்டி குட்டி ஆரஞ்சு உரித்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்த ஆரஞ்சு தான் இது. இது கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இனிப்பாக இருக்காது, ரொம்ப புளிப்பாக இருக்கும். புளிப்புண்டா அதை வார்த்தையால் சொல்லவே இயலாது, அந்த அளவுக்கு புளிப்பாக இருக்கும். அதனால் ஜூஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சட்டப்படி இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் மாதிரியும் இல்லாமல் ஆரஞ்சு ஜூஸ் மாதிரியும் இல்லாமல் ஒரு வகையான டேஸ்டாக இருக்கும். இதை வெட்டி கரைக்கும் போது வீடே மணக்கிற அளவில் ஒரு வகையான வாசம் ஒன்று வரும். அந்த வாசத்தாலேயே இந்த ஜூஸை குடிச்சு பார்க்க தோணும். சீனி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்க வேண்டியிருக்கும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கணும். வீட்டுக்கு வார கெஸ்ட்டுக்கு இந்த ஜூஸை கொடுத்தா இது என்ன ஜூஸ்ன்னு தான் கேட்பாங்க. வித்தியாசமான டேஸ்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொரு கிளாஸ் தர மாட்டீங்களா என்று கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ஒரு நாளில் அரை நாள் கிச்சனோடையே போயிடும் இல்லையா? காலையில் டீ ஊத்துறதுலேருந்து ஆரம்பித்தா மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு அப்படின்னு கிச்சனோடையே அரைவாசி நாள் போயிடும். இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் ஒரு வேலையுமே செய்யாதீங்க, நான் எல்லாமே செஞ்சு தரேன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட வந்து சொன்னால் எப்படி இருக்கும்? உடனே ஓமண்டு தலையாட்டுவீங்க இல்லையா? யாருமே வீட்டு வேலைகளை விரும்பி செய்கிறதே இல்லை. செய்யத்தான் வேணும். நம்ம செய்யாமல் யார் தான் செய்கிறது? நம்மட வேலையை நம்ம தானே செய்யணும் என்றதுக்காகத்தான் செய்கிறதே. அதுதான் உண்மையும் கூட. சில நேரங்களில் நம்மளை அறியாமலே நம்ம இந்த வீட்டில் விடிஞ்சா பொழுது படுற வரைக்கும் வேலை தான், வேலை முடிகிறதே இல்லை என்று புறு புருண்டு புலம்பிக்கிட்டே வேலை செய்வோம் இல்லையா? ஆனால் கொஞ்சம் ஏலியாக எழும்பி சுறுசுறுப்பாக அந்தந்த டைமில் அந்தந்த வேலையை முடிச்சிட்டோம்னா நம்மளுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அந்த டைமில் நம்மளை நம்ம பராமரிக்கிறது, நம்மளுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறது என்று நம்மளுக்கான டைமில் செய்யலாம். நம்ம மெரி பண்ண முந்தி உம்மா வீட்டில் செல்ல பிள்ளையாக இருந்திருப்போம். ஒரு குடும்ப பெண்ணாக போனதுக்கு பிறகு கடமைகள் பொறுப்புகள் என்று பல விடயங்களை சுமக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். ஆரம்பத்தில் ஒரு பிள்ளையா இருந்தோம், பிறகு சகோதரியா, மனைவியா, தாயா அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி போய்தான் ஆகணும். இன்றைய நாள் சமையல் வந்து மீன் கறியும் முருங்கைக்கீரை சுண்டலும்.
நான் ஒரு பழக்கூடை ஒன்று வாங்கியிருந்தேன். இது வாங்கியே ரொம்ப நாள் ஆகுது. பழங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதை வந்து மரத்தால் செஞ்சிருக்காங்க. ஆப்பிள் ஷேப்பில் ரொம்ப நுணுக்கமான முறையில் கட் பண்ணி செஞ்சிருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதுதான் வாங்கியிருந்தேன். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரையில் பழங்கள் விற்கிற விலைக்கு எங்கே வாங்குறது இதெல்லாம் நினச்சும் பார்க்க இயலாது. எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு பழங்கள் வாங்கலாம். மகன் பழங்களெல்லாம் விரும்பி சாப்பிடுவார். அவருக்காகவே கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்குவேன். ஈவினிங் டைமில் வழமையாக வெளியே எங்கேயாவது போவேன். பார்க், பீச் இல்லாட்டி ரிலேஷன் யாராவது வீட்டுக்கு போவேன். அப்படி இல்லைன்னா என் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற வேலைகளை செய்வேன். புதுசாக ஏதாவது மரங்கள் நடுறது, இங்கால சைடில் இருக்கிற பிளான்ட்ஸை அங்கால சைடில் மாற்றி வைக்கிறது, வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பயிர்களை நாட்டுறது, மரங்களுக்கு தண்ணி ஊற்றுறது அப்படின்ட்டு நைட் டைம் ஆகிடும். ஸோ இந்த விலாக் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.